எல்லோர்க்கும் குரு முருகப்பெருமான் என்று பல இடங்களிலே pamban swamigal கூறியிருப்பார். அது மட்டுமல்ல, வேதங்களே எல்லோருக்கும் குரு முருகன் என்று கூறுவதாக pamban swamigal ஒரு பாடலிலே அழகாக விளக்கியிருப்பார். அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். பிரமனை தாள் கொண்டு உதைத்தாய், பிரணவத்தின் பொருளானாய், பிறைமாகங்கை திருமுடிக்கண் அணியும் முக்கட்கடவுளுக்கும் உபதேசம் செய்தாய், இந்திரன் பருவரலை நீக்கி அருந்துறக்கம் அளித்தாய், விபுதற்பதியே யார்க்கும் குரு குகன் என்று அணிமறைகள் குயிலுவனும் எனக்கும் அருள் குயிற்றொன்னாயோ. பிரமனை தாள் கொண்டு உதைத்தாய், காலால் எட்டி உதைச்சானாம். பிரமனை தாள் கொண்டு உதைத்தாய், பிரணவத்தின் பொருளானாய். பிரணவத்தின் பொருளாக முருகப்பெருமான் விளங்குகின்றார். பிரணவத்தின் பொருளானாய், பிறை மா கங்கை, பிறைச்சந்திரனையும் கங்கையையும் திருமுடிக்கண் அணியும் முக்கட்கடவுளுக்கும், அதாவது சிவபெருமானுக்கும் உபதேசம் செய்தாய். இந்திரன் பருவரலை நீக்கி, சூரபன்மனால இந்திரனுக்கு ஏற்பட்ட இன்னலை நீக்கி அவனுக்கு விடுதலை அளித்து மீண்டும் இந்திர பதவியில் உட்கார வைத்தான். இந்திரன் பருவரலை நீக்கி அருந்துறக்கம் அளித்தாய் விபுதர்பதியே. அதனால தேவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்குகின்றான். யார்க்கும் குரு குகன் என்று அணிமறைகள், யாருக்கும் அதாவது எல்லோருக்கும் குரு குகன் என்று அணிமறைகள் வேதங்கள் குயிலுவனும் எனக்கும் அருள் குயிற்றொன்னாதோ. முருகப்பெருமான் தான் எல்லாருக்கும் குரு. இன்னொரு இடத்துல பாம்பன் சாமி சொல்லுவார், குருமணி எவர்க்கும் குருத்துவம் அளிக்கும் ஒரு குருவே குமார குருவே என்பார். அதனால குருவாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை சரணடைந்து நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு திருவருள் பெற்று உய்வோம் வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.